Hi friends, welcome to day to day life channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ தான் நான் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். நாங்கள் பெங்களூர் வந்து நைன் இயர்ஸ் ஆகுது. இப்போ தான் ரீசெண்டாக கோட்டைலிங்கேஸ்வரர் டெம்பிள் வந்து போயிட்டு வந்திருந்தோம். ஸோ அதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்னு வீடியோ வந்து ஷேர் பண்ண போகிறேன். கோட்டைலிங்கேஸ்வரர் கோயில் வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கோடி லிங்கம் வந்து அதில் இருக்கும். அது வந்து பெரிய விஷயம், பெரிய விசேஷமான கோவில் கூட. எல்லாருமே அங்கே போகாத ஆளே இருக்க மாட்டாங்க. பெங்களூரில் இருக்கிறவங்க வந்து அதை கண்டிப்பாக விசிட் பண்ணியிருப்பாங்க. நிறைய டைம்ஸ் வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து போயிருப்பாங்க. அதுக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பெர் பர்சனுக்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க. ஃபெஸ்டிவல் டைமில் எப்படின்னு வந்து தெரியல, நாங்கள் வந்து நார்மல் டைமில் தான் போயிருந்தோம். ஸோ போயிட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒவ்வொரு லிங்கமாக இருக்கும், என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கோடி லிங்கங்கள் வந்து இருக்கும். கோயிலுக்குள்ளே வந்துட்டு ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறதுக்கு அலௌடு இல்லை. நான் முடிஞ்ச வரைக்கும் வந்து கொஞ்சமாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய லிங்கங்கள் வந்து இருந்துச்சு. சின்ன சின்னதுலேருந்து பெருசு வரையிலும் நிறைய இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாகலிங்க பூ மரம் தான். இதில் வந்து பெரிய பெரியதாக இருக்குது வந்து காய். நாகலிங்க பூவும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருந்துச்சு. இந்த நாகலிங்க பூவில் வந்து ஒரு விசேஷம் இருக்குது. அதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது வந்து எனக்கு முன்னாடி தெரியாது, எங்கள் அண்ணன் தான் வந்து எனக்கு சொன்னாங்க. இந்த நாகலிங்க பூவில் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் லிங்கம் மாதிரியே வந்து நம்மளுக்கு ஒரு விதை மாதிரி, ருத்ராட்ச விதை இருக்கும் இல்லையா, அது மாதிரியே இருக்குமா. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த மரத்துலேருந்து கீழே விழுகும் போதே அது மேலேயே மரத்து உள்ள மேலேயே விழுந்துட்டு கீழே வந்து அந்த லிங்கம் வந்து விழவே விழாதான். அது மேலே வந்து விழுந்துட்டு வெறும் பூ மட்டும்தான் கீழே விழுகும். அந்த பூ அந்த லிங்கம் இருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் மட்டும்தான் இருக்கும். அதுதான் இந்த பூவோட விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மரத்து மேலேயே பூவாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்றது வந்து எங்கள் அண்ணா வந்து சொன்னாங்க. மேலே இருக்க பூவுலேருந்து ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தோம், எனக்கு எட்டவே முடியல. ஸோ நீங்கள் உங்களுக்கு கிடைச்சது இல்லை வந்து இது நிஜம் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஆமாம் இல்லை அப்படின்னு. இப்போ இந்த கோயிலுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கர்ப்ப கிரகம்னு சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு சின்ன சின்ன அம்மன் டெம்பிள், அத்து விநாயகர் இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க இல்லையா. ஸோ அந்த கர்ப்ப கிரகம்லாம் இருந்தது ஒவ்வொரு இதும். அதை சுற்றி வர பார்த்தீங்கன்னா
நிறைய லிங்கங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வரிசைப்படுத்தி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நம்ம போகிற பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற அந்த ஃபுட் பாத் மட்டும்தான் வந்து எதுவும் இருக்காது. லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் நிறைய லிங்கங்கள் வந்து நம்மளுக்கு அதை அடுக்கி வந்து வச்சுருப்பாங்க. பார்த்திங்கனாலே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு கர்ப்ப கிரகத்துக்கும் போய் நம்ம பூஜை பண்ணிட்டு வரும்போது ராசி நட்சத்திரம் சொல்லி நல்லா பூஜை பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப மன நிறைவாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த டெம்பிள் விசிட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நிறைய பிக் இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்ததுலேயே பெரிய லிங்க சிலை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை சுற்றியும் வந்து நிறைய லிங்கங்கள் வந்து இருக்கும். முன்னாடி வந்து ஒரு பெரிய நந்தீஸ்வரர் சிலை வந்து இருந்தது. இன்னொரு விஷயம் இதில் மெயின் வந்து என்ன அப்படின்னா, க்ளோஸ்அப்பில் வந்து என்னால் எடுக்க முடியல.
சைடு தான் இது.
லிங்க லிங்கத்தோட சிலையில் அந்த நெற்றிக்கண் இருக்கும்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் மாதிரி எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து பேரட் வந்து அதில் தான் குடியிருந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் போயிருந்தப்போ ஒரு பேரட் வந்து நிறைய பேரட் வந்து பறந்து போய் அந்த நெற்றிக்கண் உள்ளே போயிட்டு உட்காந்துக்கிச்சு.
ஆஞ்சநேயர்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெற்றிக்கண்ணில் க்ரீன் கலரில் உட்காந்துருக்கும் போது ரொம்ப அழகாகவே இருந்தது. நான் க்ளோஸ்அப்பில் எடுத்தேன், பட் என்னால் வந்து அதை ஃபோக்கஸ்டாக எடுக்க முடியல.
அந்த வெயிலு கிளார் அடிக்குது, ஓரலா தான் தெரியுது.
இந்த மாதிரி வீடியோஸ் வந்து கொஞ்சம் தான் என்னால் வந்து எடுக்க முடியுது. அவங்க அலோவ் பண்ணாதனால வந்து எடுக்க முடியல. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெங்களூரில் இருக்கிறவங்க, அதர் பிளேசஸில் இருக்கிறவங்க, தெரியல இந்த பிளேசஸ் தெரியல அப்படின்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க, தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ஏ மழை தூறுது.
ரொம்ப நல்லாவே இருக்கும், ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு அப்படி இருந்தது. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய vlog videos வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பாய்.